ஹாய் காய்ஸ், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவசரமாக வந்த வேலை வாய்ப்பு தான் நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஸ்கூல் எங்க இருக்குது? இளங்கலை முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமா வேலை செய்யறதுக்கு கேட்கறாங்க. இதை விட வந்து பார்த்தீங்கன்னா என்ன சந்தோஷமான செய்தினா, உங்களுக்கு டெட் எக்ஸாமும் தேவையில்லை, எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க, அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பாடத்திற்குமே ஆசிரியர் வேலை வாய்ப்பு தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் வந்து உங்களுக்கு கிடைக்காது. பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 சான்றிதழ், அந்த என்னென்ன சான்றிதழ் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொன்னேன், அந்த சான்றிதழ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு 100% வேலை உறுதி. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்கூலில் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறோம். நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை ரெண்டு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஆசிரியர் தொடர்பான வேலை வாய்ப்பு வந்துகிட்டே இருக்குது. நம்மளுடைய சேனலை பார்த்து நிறைய பேர் பயனடைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயனடைப்பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க 2026க்காக. இளங்கலை பட்டதாரி ஆசிரியர் மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க தான் விண்ணப்பிக்கணும்ல, யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். பணியிடம் பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான ஆசிரியர் வேலை வாய்ப்பு. அதே மாதிரி பாருங்க, தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் தமிழ், இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குதோ அனைத்து பாடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதிக அளவில் வேகன்சி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு பெனிஃபிட்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க அந்த ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா போய் ஜாயின் பண்றீங்களா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தூரமா வந்து இப்போ வெளி மாவட்டத்தில் இருந்து ஜாயின் பண்றீங்கன்னா உங்களுக்கு இலவசமா உணவு கொடுக்குறாங்க, தங்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் கொடுக்குறாங்க. இதை விட என்ன பெனிஃபிட் வேணும்? நீங்க உள்ளூர் கேண்டிடேட், அதாவது நீங்க அந்த ஸ்கூல் இருக்கக்கூடிய ஊர்லயே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தீங்களா உங்களுக்கு லஞ்ச் அண்டு டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பாருங்க, ஸ்பெஷல் கன்ஸ்ட்ரக்ஷன் சில்ட்ரன்ஸ், உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைங்க அந்த ஸ்கூல்ல படிக்க வச்சுக்கலாம். நீங்களும் ஒர்க் பண்ணி அங்கே உங்களுடைய பிள்ளைங்களை சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறைப்பாங்க. அது மட்டும் கிடையாது, பிஎஃப் இஎஸ்ஐலாம் இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்டுங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இந்த ஜாப்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் விண்ணப்பிக்கலாம், இல்லாதவங்களும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் யூஜி பிஜி வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வித் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் கம்பல்சரி. ஃப்ரெஷர்ஸ் இப்போ தான் முடிச்சு வரீங்கன்னா யூஜி பிஜி வித் பிஎட் நீங்கள் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து கோஆர்டினேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். வைஸ் பிரின்சிபலாக இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். Head of the department HOD இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் பண்ணுறாங்க பாருங்க. இந்த ஸ்கூலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து இந்த ஸ்கூலுக்கு வந்து பாருங்க, நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா 13/2/2026ங்க, 14/2/2026, 15/2/2026 காலையில 10 மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நேர்காணல் நடைபெறும் சொல்றாங்க. சரி, இந்த நேர்காணலுக்கு நம்ம என்னென்ன எடுத்துட்டு போனோம்? ஒரு 9 சான்றிதழ், அது உங்ககிட்ட இருக்கக்கூடியதான். 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் கேட்பாங்க, 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், டிகிரி வித் டிசி. நீங்க எத்தனை டிகிரி யூஜி படிச்சிருந்தாலும் சரி, பிஜி படிச்சிருந்தாலும் எத்தனை டிகிரி படிச்சுக்கிறீங்களோ அதோட மார்க் ஷீட் எல்லாமே எடுத்துக்கோங்க. பிஎட் மார்க் ஷீட்டு. அதே மாதிரி லாஸ்டா முடிச்சா எது முடிச்சுக்கிறீங்களோ அதோட டிசி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்துக்கணும்.
அடுத்து resume with photo. Already resume இருக்கும், ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வேறு ஸ்கூலுக்கு அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து ஒரு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு கேட்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருந்தால் கொண்டு போங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து சாதி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி. இதர சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உங்கள்கிட்ட இருந்தால் கொண்டு போங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருங்க. அதே மாதிரி தான் டெட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இந்த இதர சான்றிதழுங்கும் போது கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாவது முடிச்சிருப்பீங்க, வேறு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஏதாவது கோர்ஸ், ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா அதை கொண்டு போங்க, உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அடுத்து TET exam paper 1 paper 2 எது பாஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போங்க, உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. ஆனால் கம்பல்சரி கிடையாது. ஸோ இந்த ஸ்கூல் எங்கே இருக்குது, நான் எங்கே நேர்காணலில் போகணும் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் இருக்கும், போங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். நேர்காணல் நடைபெறும் முகவரி பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்லைன் மில்லியம் ஸ்கூலு, பெருந்தொளவு ரோடு, அதே மாதிரி ஆப்போசிட்ல உங்களுக்கு தாராபுரம் ரோடு, நியர் கோவில் வழி பஸ் ஸ்டாண்டு, திருப்பூர் மாவட்டம். இங்கே தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் இருக்குது. இந்த ஸ்கூலுக்கு நீங்கள் போகலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேளுங்க. 9345407467 இந்த நம்பருக்கு கால் பண்ணி. இன்னொன்று கொடுத்துருக்கேன் பாருங்க, 9751433033. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
உங்களுக்கு டவுட்னா போய் கேளுங்க, இல்லையா நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல சேலரி, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, உங்களுடைய டீட்டெயில்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சேலரி கொடுப்பாங்க. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறையா பெனிஃபிட்லாம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கூல்லையுமே நம்ம இது வரைக்கும் பார்த்ததில் வரல. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஆசிரியராக வேலை செய்யறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.